ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
Shankaram Sivasankaram. Question from Kalyana Krishnan Ravishankar, Chennai. Ramarajyam வளாகத்தில் பல தெய்வங்களுக்கு சன்னதிகள் புதிதாக அமையப் பெற்றுள்ளது. என் கேள்வி என்னவென்றால், PooranaBrahmam கோவில் மூர்த்தி பாபாவின் ஸ்பிரிட் உள்ளது என்று பாபாவே கூறியிருக்கிறார். இங்குள்ள மற்ற தெய்வங்களான ஆஞ்சநேயர், ஷிரடி சாய்பாபா, அத்திவரதர், மகாலட்சுமி, காலபைரவர், தட்சிணாமூர்த்தி, மகா கணபதி, முருகன் ஆகிய மூர்த்திக்குள் வேறு பல மகா சித்தர்கள் உள்ளார்களா? தயவு செய்து விளக்குங்கள்.
ஏகன் அநேகன், ஒரு நாமம் ஓர் உருவம் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோ. ஏதவன் பேர் ஏதவன் ஊர் யார் உற்றார் யார் அயலார். உலகத்தில் ரெண்டாவது விஷயம் இல்லை, ஏகைவ சத்தியம், ஒன்று பரம்பொருள், நாம் அதன் புதல்வன். அப்போது நாம் எத்தனையோ இருக்கிறதா தவறாக நினைக்கிறோம். அந்த மாதிரிலாம் இல்லை. உலகத்தில் ஒரே எலக்ட்ரிசிட்டி தான் மைக்கு, அதுதான் பல்பு, அதுதான் ஃபேனு, அதுதான் ஏசி. அந்த மாதிரி ஒரே கடவுள் தான் வேறு வேறு ஃபார்மட்ஸில் இருக்குது. இப்போ நான் செய்த தவத்திற்கு நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயா என்று சொல்லக்கூடிய நிலையில், yogi ஹிருத் பத்ம வாசினே என்று சொல்லக்கூடிய நிலையில், எனக்கு என்னுடைய இப்போ நீங்கள் கேலண்டரில் பார்க்குறீங்க, கிருஷ்ணர் தேரில் ஒட்டுன்னு இருக்கார் குருஷேத்திரத்தில், அர்ஜுனை நிற்கிறாங்க மேலே அம்பெல்லாம் வச்சுக்கிட்டு நிறைய யோசனை பண்ணுவாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, பஷ்யமே ருத்ர ரூபங்கிறார், என்னுடைய ருத்ர ரூபத்தை பாடுறா அப்படிங்கிறார். அப்போ நீங்கள் கேலண்டரில் பார்க்குற போது ஒன்றுத்தில் தண்ணி, ஒன்றுத்தில் நெருப்பு, ஒன்றுத்தில் காற்று, அந்த மாதிரி ஒரே கிருஷ்ணர்கிட்ட என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரா? சொல்லிட்டு 18வது சாப்டரில் என்ன சொல்கிறாரு, ருத்ரானாம் சங்கர சாஸ்மி, ஆதித்யானாம் அகம் விஷ்ணு, பசுக்களில் காமதேனு, குதிரைகளில் ஊர்துவரேதஸ், இப்படி வரிசையாக உலகத்தில் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்துலேயும் நான் இருக்கேங்கிறத அவர் உணர்த்துகிறார். அதுதான் அந்த 18வது சாப்டரில் விராட் விஸ்வரூப தரிசனம் சொல்லக்கூடியது. அதனால் எல்லாமே ஒன்று தான், ரெண்டாவது இல்லை. இந்த ரூப பேதங்கள் என்பவை மக்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்த டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் god இருக்கு இல்லையா? இப்போ நீங்களே இருக்கீங்க, உங்களை சின்ன வயசில் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அப்போது நீங்கள் வந்து தொட்டிலில் படுத்துக்கின்னு இல்லை உங்கள் அம்மா இடுப்பில் உட்காந்து குழந்தையாக இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் எல்கேஜி யூகேஜி போகிற போது வேறு மாதிரி இருப்பீங்க, 5ஆம் கிளாஸு வேறு மாதிரி, 10ஆம் கிளாஸ் வேறு மாதிரி, காலேஜ் போகிற போது வேறு மாதிரி, அதில் கான்வெகேஷனுக்கு போகிற போது தலையில் ஒரு தொப்பி வச்சுட்டு கையில் அந்த டிகிரி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பீங்க. எல்லாமே நீங்கள் தானே, ரெண்டாவது இல்லை. பார்க்கறதுக்கு வேறு மாதிரி தெரியும், ஆனால் ஒரே பரிணாம வளர்ச்சி தான் இந்த உலகத்தில் இருக்குது. அதனால் நாம் எல்லா தெய்வங்களையும் வந்து ஏற்றுக்கொள்கிறோம். நமக்கு இந்த முரட்டு பிரிவாதங்கள் இல்லை. நிறைய பேர் சிவனை கும்பிட்டா பெருமாளை கும்பிடக்கூடாது, பெருமாளை கும்பிட்டா சிவனை கும்பிடக்கூடாது, இப்படிலாம் அவங்கவுங்களுக்கு ஒரு லொல்லு ரூல்ஸ் வச்சுன்னு இருக்காங்க. ரெண்டாவது இல்லைங்கிற போது இதில் அடித்தடி எங்கேருந்து வந்தது இல்லையா? அதனால் நாம் எல்லாவற்றையும் எல்லாரும் வழிபடலாம்ங்கிறோம். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர். யார் எந்த கடவுளை கும்பிட்டாலையும் அதில் எந்த குறையும் கிடையாது. அவரவர் இறையவர், அவரவர்கள் கும்பிடுகிற தெய்வங்கள் இறை அவர் குறைவிலர். அதுலேயுமே ஒன்றும் தப்பில்லை, எதுவும் பெருசு இல்லை, எதுவும் சிறுசு இல்லை. அவரவர் தத்தமது அறிவகை சென்று அடைய நின்றனர். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புத்திக்குது, அந்த புத்தி எப்படி கொண்டு போதோ அதில் அவங்களுக்கு லைக்கிங் வரும். அவரவர் தத்தமது அறிவகை சென்று அடைய நின்றனர். அவரவர் விதி வழி அடைய நின்றனர். இந்த விதி வழி அடைய நின்றதுன்னா என்ன? நீ பிறக்கிற போது உனக்கு ஒரு ஜாதகம் கணிக்கிறாங்க. அந்த ஜாதகத்தை பார்த்தா கூட சொல்லிடலாம், நீ எந்த சாமியை கும்பிடுவேன்னு சொல்லிடலாம். யார் ஜாதகத்திலேயா செவ்வாய் உச்சமாக இருந்தால் அவங்க muruga, ஆஞ்சநேயர் இந்த மாதிரி சாமி கும்பிடுவாங்க. புதன் இருந்தால் நாராயணனை கும்பிடுவாங்க. வியாழன் நல்லா இருந்தால் சிரடி பாபா, ராகவேந்திர சாமி, திருப்பதி பெருமாள் இந்த மாதிரி சாமிகளெல்லாம் கும்பிடுவாங்க. குரு வடிவத்தில் இருக்கிற. சுக்கிரன் நல்லா இருந்தால் அம்பாளை கும்பிடுவாங்க. சனி நல்லா இருந்தால் ஆஞ்சநேயர், நரசிம்மர், வெங்கடாஜலபதி கும்பிடுவாங்க. சூரியன் நல்லா இருந்தால் சூரியனை கும்பிடுவாங்க. அக்பர் பாட்ஷா கும்பிட்டுருந்தனால மொட்டை மாடியில் போய் நின்றுட்டு சூரியனை நேரடியாக பார்ப்பான், தீன் இலாஹின்னு பிறந்தது. அப்படி உங்கள் ஜாதகத்தை பார்த்தா கூட உங்களுக்கு எந்த ஃபார்ம் ஆஃப் காடில், ஏன்னா ஒவ்வொரு ஃபார்ம் ஆஃப் காட்லேயும் ஒவ்வொரு பிளானட்டோட எனர்ஜி இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு தோன்றதுக்கு காரணங்கள் இருக்கலாம். சில பேருடைய ஜாதகத்தில் 2-3 கிரகம் நல்லாயிருக்கும். இப்போ அவங்களுக்கு அந்த 2-3 சாமி மேலேயும் மனசு போகும். இப்போ நான் இருக்கேன்னா என்னுடைய ஜாதகத்தில் 10ல் குரு சுக்கிரன். 10ன்னா என்ன? ஜீவன பாகம், ஒருத்தருடைய லைஃப்பை நிர்ணயிக்கிறது. அதில் தேவகுருவாகிய பிரகஸ்பதி குரு இருக்கார், அசுர குருவாகிய சுக்கிரன் இருக்கார். இப்போ 2 குருவும் போட்டி போட்டுக்கிட்டு 2 ஜாதகத்தில் உக்காந்துருக்காங்க. ஏன்னா என் வேலையே குரு வேலை தான். ஸோ நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. 2 பேருக்கும் நல்லது சொல்கிறது, நல்லது செய்கிறது, அவங்கள கைட் பண்ணுறது, இதுதான் என்னுடைய வேலை. அதனால் 10வது வீட்டில் எனக்கு 2 குரு. பூர்வ புண்ணியம் பண்ணுவாங்க 11வது வீடு. அதில் எனக்கு 4 கிரகம் இருக்குது, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன். Sunday, Monday, Tuesday, Wednesday. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன். இதில் செவ்வாய் எது கூட சேர்ந்தால் அவனுக்கு மங்களம்னு பேர். அப்போ சூரியன் கூட சேர்ந்தால் சூரிய மங்கள யோகம், சந்திரன் கூட சேர்ந்தால் சந்திர மங்கள கஜகேசரி யோகம், அப்புறம் புதன் கூட சேர்ந்தாக்கா நாராயண மங்கள யோகம், இப்படிலாம் இருக்குது. அதனால் எல்லா சாமியும் கும்பிடுவேன், எனக்கு பேதமே இல்லை. ஏசுநாதரை பிடிக்கும், அல்லாவை பிடிக்கும், அண்டு புத்தரை பிடிக்கும், யாரியா ஜெயின், ஆதினா ஜெயினை பிடிக்கும், எல்லாருக்கும் கோயில் கட்டி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நீ பண்ணிட்டு போயேன், உனக்கு உருப்படுறதுக்கே நேரம் இல்லை. சாமி பேரை சொல்லி நீ ஏன் வக்கீல் வேலை செய்கிற இல்லையா? God has not asked you to do வக்கீல் வேலை. உனக்கு எது பிடிக்குதோ சாப்பிடு. இப்போ ஒரு பாயசங்குது, அதில் வந்து அரிசி பாயசங்குது, சேமியா பாயசங்குது, ஜவ்வரிசி பாயசம் இருக்குது, அப்புறம் கோதுமை பாயசம் இருக்குது, எல்லாம் எவ்வளோ பாயசங்குது. பாயசம் என்ன இருக்கும்? திராட்சை, முந்திரி பருப்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், சர்க்கரை, பால் இருக்கும். ஒரு ஐட்டம் தானே மாறப்போகுது. அப்படி தான் கடவுள் கூட. ஒவ்வொரு கடவுள்லையும் எல்லாம் இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு குணம் அதில் மாறி இருக்கும். பராமர் அப்படின்னா ஸ்ரீராமோ விக்கிரவான் தர்ம, ஸ்ரீராமன் என்ற விக்கிரகத்தின் பெயரால் யாரை நீங்கள் வழிபடுகிறீர்களோ அவன் is equal to dharmam. அப்போ ஒரு தர்மமாக வாழ்ந்து காட்டுறது எப்படி? ஒரு மனுஷனாக இருந்து சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிற மாதிரி எப்படி வாழ்ந்து காட்டுறதுன்றதுக்கு எக்ஸாம்பிள் அதுதான் ராமர். ஒரே ஒரு மனுஷன் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர் கண்ணிலையும் விரல் விட்டு ஆடுறான்ற அறிவாற்றலோடு இருந்தால் நீ கிருஷ்ணன். நல்லா யோசனை பண்ணிக்கோ. இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு ஃபார்ம் இருக்குது. இதில் எந்த ஒரு காரண காரியம் இல்லாமல் வந்தது இந்த நரசிம்மர் ஒன்று தான். மேக்ஸ் முல்லர் அப்படிங்கிறவன் சொல்கிறான், இந்த இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி ஒரே ஒரு நிமிஷம் சொல்லடா ஹரியன்ற கடவுள் எங்கேங்கிறான் இரணியன், அவங்க ஒப்பங்காரன். அவன் சொல்கிறான், பிரகலாதன் தூணில் உள்ளன், துரும்பில் உள்ளன், ஒரு தன்மை அணுவை சத கூறிட்ட கூறில் உள்ளன், ஏன் நீ முன் சொன்ன சொல்லில் உள்ளன். கடவுள் எங்கேன்னு கேட்டியா, அதிலே கடவுளுக்கு பாடுறான் என்ன? இவன் இந்த தூணில் இருக்குதான்னா இருக்கான், ஒச்சான் தூண்ல இருந்து வந்தார். தூணில் நரசிம்மர் இருந்தாரான்றது முக்கியம் இல்லை, தன்னுடைய பக்தன் பிரகலாதனை கைவிடக்கூடாதுங்கிறதுனால தூணிலிருந்தும் வெளியே வரக்கூடிய ஆற்றல் நரசிம்மர்கிட்ட இருக்கு இல்லையா? ருத்ர சக்தி அது என்ற மாதிரி. அந்த மாதிரி நான் இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னால் நான் உருவ வழிபாட்டை பெரிய அளவுக்கு ஆதரிச்சவன் இல்லை. நான் வந்து நீலங்கரையில் இருக்கிற போது நானே தான் எல்லாம் 400 மாலை போட்டுன்னு நிற்பேன். பிள்ளையார் முருகன் ஒவ்வொரு அலங்காரமாக பண்ணுவாங்க. ஒரு 3/4 மணி நேரம் 400 மாலையை தூக்கின்னு முன்னால் நிற்க முடியுமா? அவ்வளோ வெயிட் இருக்கும் அது. அப்படியே நிற்போம் நாம். அந்த ஒவ்வொரு அலங்காரம் ஆர்த்தியெல்லாம் அங்கே அப்படி தான் ஓடின்னு இருந்தது. இங்கே 1999 நம்ம வந்து இந்த ஆசிரமத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுற போது இந்த செலவு வந்துச்சு, இந்த புறம் பிரம்மங்கிற செலவு வந்துச்சு. இது நான் மகாபலிபுரத்தில் தான் ஆர்டர் கொடுத்துருந்தேன். இது என்ன, எனக்குள்ளே நான் பார்க்குற ஆத்மா. அதாவது ஒரு பக்கம் வெங்கடாலபதி, ஒரு பக்கம் பூமி நம் பிரம்மாவுக்கு உள்ள வராகர், இன்னொரு பக்கம் ருத்ர நரசிம்மர். ஸோ 3 முகம், பாதி சிவன் பாதி சக்தி. உடம்புல 10 அவதாரங்கள். மலர்மிசை ஏகினான் மானிடிங்கிற மாதிரி தாமரை மேலே 2 பாதங்கள். ஓகேவா? இதுதான் எனக்குள்ளே இருக்கிறது. எப்படி கேரள உட்காந்துக்கிற கிருஷ்ணர் ருத்ர ரூபத்தை காட்டினாரோ அந்த மாதிரி ஊஞ்சல் உட்காந்துக்கிற சிவசங்கர் பாபாக்குள்ளே இருக்கிறது தான் இந்த வடிவம்.
இது என்னுடைய நிஜம். இந்த அனுபவத்தை தான் நான் வந்து இந்த சிலையாக வடிக்க சொன்னேன். அதே மாதிரி துர்கை, அது வந்து ஒரு முஸ்லீம் பண்ணது, 18 கை துர்கை. அதுக்கும் வந்து பெரிய அமௌண்ட்டு கேட்டாங்க, நான் கொடுன்னேன். நான் எதுவுமே வேணான்னு சொல்கிறது இல்லை. இப்போ நீ யோசனை பண்ணு, நம்ம கடவுள் இருக்கார், கடவுள் இருக்கிற மூலஸ்தானம் ஃபுல்லாக தங்கம். அண்டு தலைக்கு மேலே இருக்கு இல்லையா 4 மகான்கள், இந்த பக்கம் வந்து சிரடி பாபா, அங்கே கோடி மகான், அந்த பக்கம் ராகவேந்திரர், இந்த பக்கம் காஞ்சி மகா பெரியவர், எல்லாம் கோல்டு. மேலே கோபுரம் இருக்கு இல்லையா, அது கோல்டு. இப்படி இறைச்சி இறைச்சி பண்ணியிருக்கோம். சாமிக்கு பண்ணுறதுக்குன்னு ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் ஒரு தெய்வத்தினுடைய சங்கல்பத்தில் நடக்குது. ஒரு மனுஷனால் இதெல்லாம் பண்ணிட முடியுமா? தெய்வ சங்கல்பம் இருக்கணும். அதனுடைய போக்கில் இங்கே எல்லாமே ரொம்ப வளப்பமாக நடக்குது. நீ அங்கே என்ன போய் பாரு, இந்த மாதிரி ஒரு கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் எங்கே என்ன பார்த்துக்கிறியா? இது ஒரு வித்தியாசமாக இல்லையா? தமிழ்நாட்டு கோபுரம், சாளுக்கிய கோபுரம், அந்த கோபுரம், இந்த கோபுரம்லாம் பார்த்துருப்ப. இந்த கோபுரம் எங்கேயாவது பார்த்துக்கிறே நீ? இது திருப்பதி வெங்கடாலபதியினுடைய அந்த சடாரி, அதான் மேலே வச்சுருக்கோம். இது பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கேட்டாங்க. நம்ம கணபதி ஸ்தபதி அவர் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் எப்படி கட்டினீங்க அப்படின்னாரு. எந்த ஆர்கிடெக்ட் என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மனசில் வரும் நாங்கள் பண்ணுறோன்னு. எப்படி மனசில் வருது? இப்போ இதை பண்ணோன்னாக்கா தகர டப்பா இல்லை, அதை கொண்டாந்து முதல்ல ஒரு 8 வைக்கிறோன்னு வச்சுக்கோ, அதில் கம்பி குத்தி ஜல்லி போடுவோம். அதுக்கப்புறம் அதை ஒன்றுத்த உருவிட்டு 7 வைப்போம், அதுக்கப்புறம் 6 வைப்போம், அப்படியே அந்த ஷேப்பை கொண்டாந்துருவோம். தாய்லாந்து இது என்ன ஊர், அது முஸ்லீம் கண்ட்ரி, ஈரான். ஈரான்லேருந்து முஸ்லீம் டெக்கரேட்டிவ் வேலைக்காரங்களை கூட்டின்னு வந்து இங்கே தங்க வச்சு இந்த சாமிக்கு இந்த கல் ஒட்டுறாங்கல்ல, கலர் கலராக, அதெல்லாம் பண்ணோம், அந்த ஒர்க் பண்ணோம், மிரர் ஒர்க். அப்போ கல் தீர்ந்துச்சு, அவங்க ரொம்ப குழிவாக இருக்குது, இதுக்கு மேலே ஒட்ட முடியாதுன்னு போட்டானுங்க. அப்போ நம்ம பக்கத்து காலனியில் இருக்காங்கல்ல, அவர் சொன்னார் நான் பண்ணுறேங்க அப்படின்னு. அவர் நம்ம பசங்களுக்கே கற்றுக் கொடுத்தாரு எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி. ஃபுல்லாக ஓட்டிட்டோம். அதுக்கப்புறம் இந்த 4க்கும் பாரு, இந்த மாதிரி தூண்கள் போட்டு அதில் ஒரு மணியை கட்டி மேலே 4 சாமியார்களெல்லாம் உட்கார வச்சோம். இங்கே நடு 18 படி வச்சோம், 3 பக்கம் 12 12 படி வச்சோம். எல்லாமே தமாஷா தான் பண்ணுவோம், ஆனால் ரொம்ப அழகாக வரும். எப்படி வரும்? கடவுள் நினச்சா தான் வரும், நம்ம நினச்சா வராது. அதனால் தெய்வம் நமக்கு துணை, ஒரு தீங்கு வர மாட்டாது. அதனால் நீ பார்த்தேன்னா இங்கே இல்லாத கோயில் இல்லை. பர்கட்டை போட்டு மசூதி, புத்தர் கோயில், கிறிஸ்டின் கோயில், மகாவீர் கோயில் விட்டுரு. இப்போ 18 கை துர்கா கோயில் இருக்குது, சிரடி சாய்பாபா இருக்குது. நீ காஞ்சிபுரம் போனால் 40 வருஷத்துக்கு ஒருக்கா தான் அத்தி வரதரை எடுப்பாங்க. நம்ம டெய்லி கும்பிட்ற மாதிரி அத்தி வரதரை வச்சுருக்கோம், இன்னும் அதை விட அழகாகவே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நரசிம்மர் வச்சுருக்கோம், பஞ்சமுக ஆஞ்சநேயர் வச்சுருக்கோம், சாஸ்திர லிங்கம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்குது, அது பெர்மனெண்ட்டாக வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அகோர வீரபத்திரர் வச்சுருக்கோம், நந்தி வச்சுருக்கோம். நடுவில் வந்து நிற்கிற கோலத்தில் சாமியை வச்சுருக்கோம். என்ன இல்லை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு ஒரு கோயில் இருக்குது. அப்புறம் ஐயப்ப சாமிக்கு 18 படியோடு ஒரு கோயில் இருக்குது. அண்டு இவர் பழனி ஆண்டவனுக்கு அதே மாதிரி மலை ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ணி அது மேலே வச்சுருக்கோம். திருச்செந்தூர் முருகன், அதுக்கு பக்கத்தில் ராம்சுரத்குமார் சாமிக்கு, அதுக்கு பக்கத்தில் பாண்டுரங்கனுக்கு, இல்லையா? இங்கே இருக்கிற கோயில் எவ்வளோ இருக்குது, எந்த சாமியும் விடவே இல்லை நாம். ஆனால் எப்படி நடக்குதுன்னா, இது தெய்வத்தினுடைய இடம். என்ன ஏதோ ஒரு சினிமா பாட்டு வரும், தெய்வம் தந்த வீடு இல்லை சொல்கிறேன், அந்த மாதிரி தெய்வம் கொடுத்தது, தெய்வத்தினுடைய சங்கல்பத்துப்படி இங்கே எல்லாம் நடக்குது. இதில் என் பிளானும் இல்லை, உன் பிளானும் இல்லை, யாருடைய பிளானும் இல்லை. அண்ட் கடன் ஒரு ரூபா கிடையாது, பேங்க்கில் எப்பயுமே வாங்குனது இல்லை, நம்ம பணம் தான் பேங்க்கில் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பெரிய அளவுக்கு உலகத்தில் இருக்கிற ஜனங்கள்லாம் இங்கே வருவாங்க. பெரிய அளவுக்கு வந்துச்சு, அந்த நேரம் வந்துச்சு, உலகத்தில் இருக்கிற ஜனங்கள்லாம் வருவாங்க. நீ ஹோல் ஆஃப் மெட்ராஸு எங்கே வேணால் போய் தேடிப்பார். இவ்வளோ அழகாக எல்லாத்தையும் வச்சுருக்கோம், இவ்வளோ க்ரீனாக வச்சுருக்கோம். இதெல்லாம் நீங்கள் தான் செய்கிறீங்க. இப்போ நீங்களே பார்க்குறீங்க, நீங்கள் வந்து உக்காந்தீங்க. அதில் இந்த குட்டி குட்டி பசங்கள்லாம் உங்களுக்கு ஓடி வந்து வேலை செய்கிறாங்களா? பிரசாதம் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க, கை கழுவுறதுக்கு தண்ணி கொடுக்குறாங்க, எச்ச பிளேட் வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. இந்த டிசிப்ளின் எப்படி வருது? கை கழுவுறதுக்கு தண்ணி, குடிக்கிறதுக்கு தண்ணி, எல்லாமே இந்த டிசிப்ளின். யாரும் அவங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்து நாளைக்கு காலையில் நீ இப்படி பண்ணி தான் உனக்கு டியூட்டின்னு சொல்லி போர்ட்ஃபோலியோ டேப் அடிச்சு கொடுக்குறதில்ல. அவங்கவுங்களா பண்ணுவாங்க. இதெல்லாம் எப்படி சொல்லுவாங்க? அவங்களுக்குள்ளேயும் கடவுள் தானே இருக்குது. நீ பெரிய ஆளாக குழந்தையான்றதை பற்றி என்ன, உனக்குள்ள கடவுள் இருக்குது. அந்த கடவுள் இதெல்லாம் செய்வார், உன் மூலமாக செய்வார். என் மூலமாக எப்படி செய்கிறாரோ அந்த மாதிரி உன் மூலமாக செய்கிறார், அவ்வளோதான். யாரும் யாரையும் இங்கே அதிகாரம் பண்ணுறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. இந்த இடம் இவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கும் பாரு, நீ ஜாலியாக படுத்து அங்கே பிரஷர் பண்ணிட்டு போயினேக்கலாம். அவ்வளோ சுத்தமாக எல்லாத்தையும் வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல எல்லா செடி கொடி எல்லாத்தையும் சூப்பராக வச்சுருக்கோம். எந்த கெஸ்ட் ஹவுஸ் வேணால் போய் பாரு, எல்லாம் வந்து ஸ்டார் ஹோட்டல் ரூம் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவையும் பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு குடும்பம் அதை க்ளீன் பண்ணி அவங்களே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. நீங்கள் ஏதோ கோயிலுக்கு வந்தோமா போகிறோமான்னு இருக்கிறீங்க. இங்கே என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது உங்களுக்கு தெரியாது. இங்கே சம்பளத்துக்கு ஆளே கிடையாது, ஃபுல்லாக நம்ம ஆளுங்க தான் செய்கிறாங்க. எல்லாம் பார்த்துக்கலாம், வரும் கூடிய சீக்கிரம். வர்றபோது எல்லோரும் ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க, இந்த மாதிரி ஒரு இடங்க தான் மெட்ராஸில்.
Question from Vasanthi Govindan, Chennai. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பாடிய அதே vallalar பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்று சொல்லும்போது பசித்திரு என்று தன் அடியவர்களுக்கு ஏன் அறிவுறுத்த வேண்டும்?
அவர் சொல்கிற பசி நீங்கள் நினைக்கிற இந்த ஹங்கர் கிடையாது. HUNGR பட்னி, அதை சொல்லலை அவர்.
ஞானத்துக்கான பசி. நம்ம சம்ரட்சணால ஒரு பாட்டு இருக்கும், பசி பசி என்று
பசி பசி என்று பருந்து திரிவோரில் ஞான பசி எடுத்து பரதேசம் போனவனே.
இது என்னை பற்றி வர்றது. அப்போது ஞான பசி, ஞானத்துக்கான தேடுதல் அது. அதை தான் அந்த அவர் வந்து பசி திருங்கிறார். அடுத்து இந்த ஜனங்கிட்ட மாட்டின்னு கும்பலே வேணாம், முடிஞ்ச அளவுக்கு தனியாக இருன்றார். தனித்திரு. விழித்திருன்னா என்ன அர்த்தம்? எந்த அனுபவம் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. நீ தேடுவது உண்மை என்றால் உண்மையில் உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்போ எந்த அனுபவம் எப்போ வருதுன்னு எப்படி தெரியும்? அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் வேணும்னு சொல்லி ஸ்ரீசைலத்துக்கு போகிறான். அங்கே ஒரு வேட நாட்டம் வராரு, சிவசைல மல்லிகார்ஜுனர் வர்றாரு. அப்போது அந்த அந்த மிஸ் பண்ணிட்டியானாக்கா நீ எதுக்காக போனியோ அதுவே உனக்கு நடக்க போகிறதில்ல. வள்ளி முருகனுக்காக காத்திருக்கா வள்ளி மலையில். முருகன் வந்து கிழவனாக வர்றான், விருத்தனாக வருகிறான் வேலன். நீ வந்து எச்சரிக்கையாக இல்லைன்னா ஏமாந்து போயிடுவ. ஆதிசங்கரர் காசிக்கு போகிறாரு. அங்கே ஒரு சக்கிலிய நாட்டம் 4 வேதங்களை 4 நாய்களாக மாற்றிக்கிட்டு சிவபெருமான் வர்றார், காசி விஸ்வநாதர். இவர் விழித்து இல்லாமல் இருந்தால் அதை மிஸ் பண்ணிடுவார். இப்படி விழித்திருன்னா நீ எதை தேடுறியோ அது ஒன்று கிடைக்கிற நேரம் வர்றபோது நீ தான் அதை புரிஞ்சுக்கிற பக்குவத்தை உங்ககிட்ட வளர்த்துக்கணும். இல்லைன்னா அது வரும், நீ தேடினது உண்மைதான் கிடைக்கும், ஆனால் நீ மிஸ் பண்ணிடுவ. இதுதான் அதுக்கு அர்த்தம். பசித்திருனாக்கா பட்னி இருக்கணுங்கிற அர்த்தத்தில் சொல்ல, ஞான பசிக்காக இருன்றது. அதுக்காக நீ ஹாப் பண்ணக்கூடாது. அதாவது உனக்கு கடவுளுடைய ஞானம் வரணும், தியானம் வரணும்னா பண்ணி மாதிரி தின்னு இருக்கக்கூடாது. புத்தர் இருந்தார், சித்தார்த்தன். அவர் ஒரு நாள் நைட்டு மனைவியை விட்டுட்டு மகனை விட்டுட்டு போகிறாரு. போய் விரதம் இருக்கணும்னு ஒரு இடத்துல உக்காந்துட்டாரு. அவருக்கு எப்போ பாரு பசி ஞாபகமே வருது. என்னடா இது, நம்ம தவம் செஞ்சு கடவுளை நினைக்கலான்னு வந்தால் எப்போ பாரு பசி பச்சியுமே நினச்சிட்டுங்கிறமேன்னு தோணுது அவருக்கு. அப்போது ஒரு மியூசிக் பார்ட்டி இப்படி வாசின்னு டொயின் டொயின்னு போகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த சித்தாருடைய நரம்புகளை மீட்டாமல் விட்டாக்கா மியூசிக் வராது, ரொம்ப மீட்டிட்டா தந்தி அருந்துரும் அப்படின்னு. இவர் உடனே I got the ஆன்சர்னு எந்திரிச்சிடறார், சாப்பிட ஆரம்பிச்சிடறார். எல்லாரும் கேட்குறாங்க என்னான்ட்டு. இந்த உடம்பு இருக்கே, இதுதான் வந்து வீணையில் சித்தாரு, இதை கொலை பட்டினியும் போடக்கூடாது, கொலை பட்டினியும் போடக்கூடாது, ஹாக்கும் பண்ணக்கூடாது, அளவாக சாப்பிடணும். இதான் நான் அந்த எனக்கு கிடைச்ச ஞானம்னார். இதுதான் நான் சொல்கிறது, எப்போ வேணால் எந்த அனுபவம் வேணால் வருங்கிறதுக்காக சொல்கிறாங்க. ரமணர் இருந்தார். ஒரு நாள் வேலூர்லேருந்து ஒரு பொம்பளை கேரியரில் சாப்பாடு எடுத்துன்னு வந்தா. சாமி நான் வேலூர்லேருந்து வர்றேன், உனக்காக 4 மணிக்கு எழுந்திரிச்சு மடியாக குளிச்சுட்டு சாப்பாடு கொண்டு வந்துக்கிறேன்னு. அவர் அம்மா இன்னைக்கு கிருத்திகாச்சே, நான் சாப்பிட மாட்டேங்கிறாரு. நீ ஏன் சாப்பிடலன்னா நான் என்ன சாமி சாப்பிட்றதுன்னு கேரியர் வச்சுட்டா ஒரு மூலையில் போய் பசியில் சுருண்டு படுத்துட்டா. அப்போ முருகர் ஒரு குழந்தைய வந்து பட்டுன்னு ஒரு அடி அடிக்கிறார் ரமணர்.
நீ ஏதோ அத்வைதம் சொல்கிற, அத்வைதம்னா அதே கடவுள் எல்லாருக்கிட்டையும் இருக்காருன்னு. நீ சாப்பிடணும், யாரோ ஒரு பொம்பளை வேலூர்லேருந்து சமைச்சு கொண்டாந்துருக்கா, நீ விரதம்னு சொல்லிட்டியானாக்கா அவ பட்டினி இருக்காளே, இது என்ன அத்வைதம்னு சொன்னார். அன்னிலேருந்து ரமணர் ஃபுல்லாக சாப்பிட ஆரம்பிச்சார். அவர் விரதமே இருந்ததில்லை. இன்னும் சொல்ல போனால் கிச்சனுக்குள்ளே போய் அவரே கீரை அலைஞ்சு கொடுப்பாரு, தொகைகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார், அந்த வேஸ்டான மெட்டீரியல்களெல்லாம் வச்சு எப்படி தொகையில் அரைக்கிறதுன்னு கற்றுக் கொடுப்பாரு. அந்த அளவுக்கு மாறிட்டார் அவர். அதனால் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அனுபவம் தேவைப்படும். அந்த அனுபவங்கள் வர்றபோது நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு மேலே போக வேண்டியிருக்கும். இல்லைன்னா நீ எதை தேடுறியோ அது கட்டாயம் நடக்கும். அதாவது ட்ரூத் எக்ஸிஸ்ட், சத்தியம் என்பது கட்டாயம் இருக்கு இல்லையா? நீ தேடுறது உண்மையாக இருந்தால் அது உண்மையாக கிடைக்கும். ஆனால் கிடைக்கிற போது அதை பிடிச்சிக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்குள்ள தகுதியை நீ தான் வளர்த்துக்கணும். இல்லைன்னா ஏமாந்து போயிடுவேன். உன் எதிரிலேயே நடக்கும், நீ ஏமாந்து போயிடுவ. ஓகேவா? பாடுறீங்களா?
சங்கரமானந்தம் சிவசங்கரமானந்தம் சந்நிதி ஆனந்தம் சதா பிரம்மானந்தம் தரிசனமானந்தம் தருமருளும் ஆனந்தம் ஸ்பரிசம் ஆனந்தம் அது சாஸ்வத ஆனந்தம் ஸ்ரவணம் ஆனந்தம் நாமஸ்மரணம் ஆனந்தம் சரணம் ஆனந்தம் சம்ரக்ஷணம் ஆனந்தம் சத்தியானந்தம் அது நித்தியானந்தம் பக்தியின் ஆனந்தம் பரமானந்த ஆனந்தம் சாந்தம் ஆனந்தம் அருள்சாகர ஆனந்தம் பாவமும் ஆனந்தம் இவன் பாதையும் ஆனந்தம் விண்ணுயர் ஆனந்தம் இவன் விழிகளில் ஆனந்தம் ஞானத்தில் ஆனந்தம் ஞானானந்த ஆனந்தம் பஜனம் ஆனந்தம் அதன் வசனம் ஆனந்தம் நடனம் ஆனந்தம் லயநாதம் ஆனந்தம் ஜனனம் ஆனந்தம் இந்த ஜகத்தில் ஆனந்தம் மரணம் ஆனந்தம் இவன் மடியில் ஆனந்தம் சங்கரமானந்தம் சிவசங்கரமானந்தம் சிவசங்கரமானந்தம். ஓம் ஜெய் சிவசங்கரரே சுவாமி ஜகத் பரிபாலகரே
ஆதிசங்கர அவதாரா அநாத ரக்ஷகரே ஓம் ஜெய் சிவசங்கரரே. அன்னையும் தந்தையும் நீரென்றறிந்தும் அன்பில் நனைகின்றோம் சுவாமி, அன்பில் நனைகின்றோம். ஆசானும் இறையாகிய தேவா நின்னடி பணிகின்றோம் ஓம் ஜெய சிவசங்கரரே. கைலையை பன்முறை வலம் வந்தாய் ஓ கருணாகர கீர்த்தி சுவாமி, கருணாகர கீர்த்தி. மயிலையில் நின்று வரம் தருகின்றாய் மங்களகர மூர்த்தி ஓம் ஜெய் சிவசங்கரரே. ஆனந்த சாகரம் தனிலம்மையாழ்த்தும் அற்புத அருள் ஜோதி சுவாமி, அற்புத அருள் ஜோதி. ஆரத்தி செய்து பாடி மகிழ்ந்தோம் அருள்வாய் பரஞ்சோதி ஓம் ஜெய் சிவசங்கரரே. நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண நாராயண ஓம். நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம். ஓம் ஜெய் சிவசங்கரரே.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.